திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பட்டினத்து பிள்ளையார். ஆதரித்த மாலும் அறிந்திலேன் என்று அறிந்தே காதலித்த நாயேற்கும் காட்டுமே போதகத்தோட் கம்பளத்தான் நீள்நாக கங்கணத்தான் தென்புலியூர் அம்பலத்தான் செம் பொன்னடி போற்றி. எண்டோள் வீசி கண்டோர் உருகத் தொல்லையில் உடுத்த தில்லை மூதூர் ஆடும் அம்பலக் கூத்தனை பாடுதல் பரவுதல் பணிதலோ இலமே. நாயனை என்னை பொருட்படுத்தி நன்களித்து தாயனை யான் அருளும் தம்பிரான் தூய விரை மென்றுழலாய் மாலென்றொடே தேட வியன்தில்லை மன்றுளே ஆடும் மணி. மானும் மழுவும் திருமிடற்றில் வாழும் இருள் தானும் பிறையும் தரித்திருக்கும் வானவர்க்கு வெள்ளத்தே தோன்றி கழுமலத்தே வீற்றிருந்தென் உள்ளத்தே நின்ற ஒளி. திருச்சிற்றம்பலம். ஒளிவந்த வாய்ப்பொய் மனதிருள் நீங்க என் உள்ள வெள்ளத் தெளிவந்த வாவந்து தித்தித்த வா சிந்தி யாதொரு கலிவந்த வா அன்பு கைவந்த வா கடை சாராமைத் தெளிதந்த வாநங் கழுமல வாணர் தம் இன்னருளே. ஓராதே அஞ்செழுத்தும் உண்ணாதே பச்சிலையும் நேராதே நீரும் நிரப்பாதே யாரையோ எண்ணுவார் உள்ளத்திடை மருதர் பொற்பாதம் நண்ணுவாம் என்னமுது நாம். வழிபிழைத்து நாமெல்லாம் வந்தவா செய்து பழிபிழைத்த பாவங்கள் எல்லாம் பொழில்சூழ் மருதிடத்தான் என்றொரு கால் வாய் கூப்ப வேண்டா கருதிடத் தாம் நில்லா கரந்து. ஏகம்பனே என்னை ஆள்பவனே இமையோருக்கு இரங்கி போகம்பன் ஆளும் கொடுக்கின்ற நாயக பொங்கு ஐவாய் நாகம் பொன்னாரம் எனப்பொலி உற்ற நல்நீர்மணியும் ஆகம் பொன் மாமலை ஒப்ப வனையே என் அன்பன் ஆதரித்து. கூறுமின் தொண்டார் குற்றாலம் நெய்தானம் துருத்தியம்பேர் தேறுமின் வேள்வி குடுத்திருத் தோணீபுரம் பழனம் ஆறுமின் போல் சடை வைத்தவன் ஆரூர் இடைமருதென் றேற்றுமின் நிரம்பிரான் கச்சி ஏகம் முன் நினைந்தே.
நண்ணிப் பரவும் திருவாடுதுறை நல்லம் நல்லூர் மன்னின் பொலிகடம் பூர்கடம் பந்துறை மன்னும் புன்கூர் எண்ணற் கரிய பாராய்த்துறை ஏர்கொள் எதிர்கொள் பாடி கண்ணிடைப் பிறைச்சடையோன் கச்சி ஏகம்பம் காண்மின் சென்றே. திருச்சிற்றம்பலம். துன்பமும் துறவும் தூய்மையும் அறிவும் இன்பமும் புகழும் இவை பல பிறவும் சுவை ஒளி ஊரோசை நாற்றம் தோற்றம் என்றிவை முதலா விளங்குவா எல்லாம் ஒன்ற நின்னடிக்கே ஒருங்குடன் வைத்து நின்றனன் தமியன் நின்னடி அல்லது சார்பு மற்றின்மை தளர்ந்தோர் சாட்சி காட்சி சேர்விடம் அதனை திறம்பட நாடி எய்து தற்கரியோ யான் இனி செய்வதும் அறிவேனோ தெரியும் காலே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.